நடந்தது இப்ப சாலையில வந்து பொருளை போட்டு விற்கிறாங்க விற்கிறப்ப வந்து கூவி கூவி அணைச்சா கூடுதல் நாலு பேர் சென்றடையும் கூடுதல் நாலு வாடிக்கையில வருவேன் அப்ப வர்றப்ப வந்து வருமானம் அதிகரிக்கும் லாபம் அதிகரிக்கும் டாஸ்மாக் கடையில் அங்கே இருக்கிறவன் அவன கூவி கூவி விற்பனை பண்றதா வாங்க சார் வாங்க சார் வந்து இந்த ஒரு பெக்க போட்டு பாங்க சார் கிக்கு வேற மாதிரி இருக்கு சார் எவ்வளவு வெட்ட கெடு அண்ணாவின் வழி ஆட்சிங்கிற அண்ணா தான் சொல்றாரு மதுபான கடை நடத்தி வருமானம் எட்டி ஆட்சியை தொடர வேண்டும் நிலை வந்தா நான் துண்ட உதவி தோல்ல போட்டு நடைய கட்டுவேன் அப்படிப்பட்ட ஆட்சியை தேவையில்லைன்னு மாநில இளைஞர் அணி ஒருங்கிணைப்பாளர் சகோதரர் இடுபவன கார்த்திக் தன்னுடைய வீர உரையை உரையாற்றி வருகிறார் சான்ப கிளை கோடி நிற்கிற தாய் தமிழ் சொந்தங்களே உங்கள் அனைவருக்கும் எமது பணிவான வணக்கம் நாடு விடுதலை பெற்று எழுபது ஆண்டுகளை கடந்து விட்டது அதில் மக்களாட்சி நாடாக பிரகடனம் செய்யப்பட்டு இந்த நாட்டில் ஜனநாயக அமைப்பு முறை கட்டமைக்கப்பட்ட பிறகு மக்களுக்கான அதிகாரம் வாக்கு மட்டும்தான் அந்த வாக்கை நாம் எவ்வாறு பயன்படுத்துகிறோம் என்பதுதான் முதன்மையான கேள்வி ஐந்து ஆண்டுகால வாழ்க்கையை தீர்மானிக்கிற ஆயுதம் வாக்கு ஐந்தாண்டுக்கு ஒரு முறை சட்டமன்ற தேர்தலோ பாராளுமன்ற தேர்தலோ வருகிறது நாம் ஐந்தாண்டுக்கு திமுக போடுறோம் அடுத்த ஐந்தாண்டு அதிமுகவுக்கு போடுறோம் இந்த வாக்கின் வலிமையை உணர்றதில்லை ரெண்டு வரும் திராவிட கட்சிகள் மாறி மாறி ஆண்டு தமிழ்நாட்டை சீரழித்து விட்டது தமிழ்நாட்டை சூறையாடி விட்டது தமிழ்நாட்டுக்கு ஒட்டுமொத்தமாக எட்டு லட்சம் கோடி கடன் தமிழ்நாடு கஜானா கொண்டு கொண்டிருக்கிறது அரசு திவாலாகுது ஒரு புறம் ஆனா அதை விட பேராபத்து இந்த நாட்டின் வளங்கள் வரலாற்று இல்லாத அளவுக்கு கொள்ளடிக்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது இந்த நிலத்தை முன்னூறு ஆண்டுகள் வெள்ளைக்காரர்கள் ஆண்டார்கள் ஒரு ஆண்டு ரெண்டு ஆண்டு இல்லை முன்னூறு ஆண்டு நாம் முன்னோர்களை கொடுமைப்படுத்தினார்கள் அடிமைப்படுத்தினார்கள் செக்கெடுக்க வைத்தார்கள் சிறைப்படுத்தினார்கள் வதைப்படுத்தினார்கள் ஆனால் வெள்ளைக்காரன் இந்த நாட்டின் செல்வ வளங்களை அள்ளி கொண்டு போனானே ஒழிய ஒருபோதும் இந்த நாட்டின் இயற்கை வளங்களை சூறையானது அதே போல மன்னராட்சி காலம் பல ஆண்டு காலம் அந்த மன்னராட்சி காலத்தில் எண்ணற்ற மன்னர்கள் படையெடுப்பு நிகழ்த்தினார்கள் வாரசுரிமை சண்டையிட்டார்கள் போர் புரிந்தார்கள் வன்முறை செய்தார்கள் களத்தில் படியானார்கள் மக்கள் வாதாபி எரிக்கப்பட்டது மதுரை புத்த மடங்கள் கோயில் நொறுக்கப்பட்டது தேவாலயம் இடிக்கப்பட்டது ஆனால் இந்த இரண்டாயிரம் ஆண்டு காலத்தில் எந்த ஒரு மன்னனும் இயற்கை வளத்தின் மீது கை வைக்கல அவ்வாறு வெள்ளக்காரங்க ஆட்சி காலத்தில் மன்னராட்சி காலத்தில் கை வைக்கப்படாத இயற்கை வளங்கள் ஐம்பது ஆண்டு கால திராவிட ஆட்சி காலத்திலே அடிக்கப்பட்டுக் வந்து நாடு விடுதலை உயிரோடு இல்லை விடுதலைக்கு முன்பாக காவிரி தென்பண்ணை பாலாறு தமிழ் கண்ட ஒரு வையை புறணிததி என மேவியாறு பால ஓட திருமணி செழித்து தமிழ்நாடுங்கிற காவிரி தென்பண்ணை வையை புறணின்னு பல ஆறுகள் தமிழ்நாட்டிலே ஓடி தமிழ்நாட்டை செழிக்க வைத்தது எப்ப வெள்ளக்கார ஆட்சி காலத்துல ஆனா இன்பத்து நிலைமை என்ன தமிழ்நாட்டில் ஆறுகள் இல்ல ஆறுகள் செத்து கொண்டு கிடது ஆத்துல வந்து தண்ணி ஓடல லாரி ஓடுது அருகாமல கேரளாங்கிற மாநிலம் இருக்கிறது கேரளாவில் நாற்பதுக்கு மேற்பட்ட ஆற்றுப்படுகை எந்த ஆற்றுப்படுகையும் மணல் கொள்ள இல்லை அங்கும் மலை இருக்கிறது மேற்கு தொடர்ச்சி மலை இருக்கிறது அந்த மலையை எவனு குடஞ்சி கனிம வளங்களை சூறையாடுறது இல்லை ஆனால் தமிழ்நாட்டில் அத்தனை மலைகளும் சூறையாடப்படுது ஆறுகள்ல மண் கொள்ளடிக்கப்படுது இது எவ்வளவு பெரிய பேராபத்து திமுகத்தை சட்ட ஒழுங்கு சரியில்லை அதிமுக போராடும் அதிமுக ஒழுங்கு சரியில்லை திமுக போராடும் ஆனால் ரெண்டு கட்சிகள் எந்த கட்சி வந்தாலும் மனக்கொள்ளை அடிக்கும் அதிமுக ஆட்சிக்காரத்தை மனக்கொள்ளை இருக்கிறது என்று திமுக போராடாது திமுக ஆட்சிகாரத்தை மனக்கொள்ளை இருக்கிறது என்று அதிமுக போராடாது ஆனால் மாறி போட்டுக்கொண்டு போட்டு இயற்கை வளங்கள் சூழையாக வேடிக்கை பார்க்கும் அதன் விளைவு தமிழ்நாடு தரிசாக மாறிக்கொண்டிருக்கிறது எல்லாவித வளங்களும் நிலம் பாலைவனமாக இந்த இந்த பேராவத்தை விளைவிக்கக்கூடிய இந்த கட்சிகளுக்கு ஆட்சிகளுக்கு நான் வாக்கு செலுத்தி என்ன செய்ய போறேன் தமிழ்நாட்டை முதல் முறைய திமுக போடுறதில்லை ஆண்டு கொண்டு அதிமுக பலமுறைச்சு திமுகவும் அதிமுகவும் தமிழ்நாட்டு ஆண்டு பல ஆண்டு ஆயிடுச்சு புதுசா ஆள் இல்லை அறுபது ஆண்டு காலம் இப்ப புதுசா வந்து என்ன செய்ய போறாங்க மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி சட்டமன்ற தேர்தலில் திமுக வந்து என்ன செய்ய போகுது அதிமுக வந்து என்ன செய்ய போகுது ஒன்னும் செய்ய போறது இல்லை இந்த கட்சிகளை புறந்தள்ளணும் இந்த கட்சிகளை வந்து வீழ்த்தணும் இன்னைக்கு ஸ்டாலின் வந்து போதையின் பாதையில போகாதீங்கிறது அப்ப தள்ளி போறத காட்டுக்குள்ள போறத எல்லா பக்கமும் டாசுமா கடையை திறந்துட்டு போதையின் பாதையில் போகாது இப்ப பக்கத்தில் உள்ள டாசுமா கடையை திறந்தே திறகுன்னு இருக்காங்களா அன்பு சொந்தங்களே எவ்வளவு பெரிய பேராபத்துன்னு பாருங்க குடி என்பது பழக்க வழக்கம் இல்ல நோய்கிறார் காந்தி தமிழ்நாட்டில் ஒரு கோடி பேர் குடி நோயாளியா மாறிப்போன அதை பத்தி இந்த ஆடக்கூடிய ஆச்சாரங்களுக்கு எந்த கவலையும் இல்லை கொடி என்பது ஒரு பண்பாடாக கலாச்சாரமாக மாறி போனது அதன் வெளிப்பாடு ஆரோக்கியம் இல்லாத அறிவுத்திறன் இல்லாத ஒரு தலைமுறை உருவாகி கொண்டிருக்கிறது டாஸ்மாக் கடை இருக்குன்னா அந்த டாஸ்மாக் கடையில் வருமானம் குறைஞ்சுன்னா அதில் பணி செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு இடைநீக்கம் என்னது நடவடிக்கை உட்படுத்துது இப்ப சாலையில வந்து பொருளை போட்டு விற்கிறாங்க விற்கிறப்ப வந்து கூவி கூவி அணைச்சா கூடுதல் நாலு பேர் சென்றடையும் கூடுதலாக நாலு வாடிக்கையில் வருவேன் அப்போ வர்றப்ப வந்து வருமானம் அதிகரிக்கும் லாபம் அதிகரிக்கும் டாஸ்மாக கடையில் அங்கே இருக்கிறவன் அவன கூவி கூவி விற்பனை பண்ணுறதா வாங்க சார் வாங்க சார் வந்து இந்த ஒரு பெக்க போட்டு போங்க சார் கிக்கு வேற மாதிரி இருக்கு சார் எவ்வளவு வெட்ட கெடு அண்ணாவின் வழி ஆச்சுங்கிறேன் அண்ணா தான் சொல்றாரு மதுபான கடை நடத்தி வருமானம் எட்டி ஆட்சியை தொடர வேண்டும் நிலை வந்தா நான் துண்டை உதவி தோல்லை போட்டு நடைய கட்டுவேன் அப்படிப்பட்ட ஆட்சியை தேவையில்லைன்னு அறுபத்தேழு தேர்தலில் திமுக வென்றது வச்ச தேர்தல் வாக்குறுதி ஒருபடி அரசின் நிச்சயம் மூன்று படி அரசின் லட்சியம் ஆனா ஒருபடி அரசியல் தர முடியல நிதி நெருக்கடி அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த அண்ணாட்ட போய் சொல்றாங்க நம்ம மதுபான கடையை திறந்து விட்டோம்னா நிதி வரும் அதை வச்சு மதுபான கடை வருமானத்தை வச்சு நாம வந்து இந்த தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றலாம் அதுக்கு அண்ணா சொல்றாரு நான் தேர்தல் வாக்குறுதியை நிறைவேற்றாம பொய்யன்னு பிறத்தாலும் பரவாயில்ல ஒருபோதும் மதுபான கடையை திறக்க அந்த மாட்டேன் திமுக இவ மதுபான கடையை திறந்தே திறது எல்லா விதிலும் முயற்சி பண்ணது ஒரு ஊர்ல எல்லா ஊர்லயும் பாருங்க விளையாட்டு திடல் இல்லாத ஊர் இருக்க கூடாது அங்க நூலகம் இல்லாத ஊர் இருக்க கூடாது உடபயிற்சி கூடம் இல்லாத ஊர் இருக்க கூடாது அப்படின்னு ஒரு முனைப்போடு எல்லா ஊர்லயும் உடபயிற்சி கூடத்தையும் நூலகத்தையும் விளையாட்டு தடனையும் ஒரு அரசு உருவாக்கும்னா அந்த அரசு மக்களுக்கான அரசு அதை விட்டுட்டு எல்லா விதிலையும் தாஷ்மா கடை பிறந்தே திருவண்ண அடம்பிடிப்பான்னா இவன் யாருக்கான அரசு இந்த அரசுகளை அப்புறப்படுத்தணும் திமுக அதிமுகங்கிற ரெண்டு கட்சிகளை அப்புறப்படுத்தணும் கவியரசு கண்ணதாசன் வந்து காமராசர் ஆட்சியை சொன்னாரு காலத்தின் கடைசி கருணைன்னர் காலம் ஒருமுறை கடைசியாக கடவுற்று கிடந்தர் அதே போல வரலாற்றின் கடைசி வாய்ப்பு நான் திருவிழா கட்சி அதை இருக பிடித்துக் கொள்ளுங்கள் இந்த மண்ணும் மக்களும் வளம் பெற நாம் தமிழக்சி ஆதரீங்கள் நன்றி வணக்கம்